வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு உயிர்வாழ் சான்றில் திடீர் மாற்றம் சார்ந்த புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பு யார் வெளியிட்டிருக்காங்க, இதன் மூலம் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம். அனைத்து இபிஎஸ் ஓய்வூதியர்களும் ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய ஆயுள் சான்றிதழை ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் இதுவரையில் புதுப்பித்து வந்தனர். ஆனால் தற்போது ஓய்வூதியர்கள் தங்களுடைய ஆயுள் சான்றிதழை ஆண்டினுடைய எந்த மாதத்திலும் சமர்ப்பிக்கலாம் என உதவி பிஎஃப் கமிஷனர் கணேசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்திக்குறிப்பில் தெரிவித்திருப்பதாவது, ஜீவன் பிரமான் மூலம் டிஎல்சிஐ ஓய்வூதிய வழங்கல் வங்கிகள், பொது சேவை மையங்கள், இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கிகள், தபால் அலுவலகங்கள் அல்லது அருகில் உள்ள பிஎஃப் அலுவலகத்தில் செய்து கொள்ளலாம். இபிஎஸ் ஓய்வூதியர்கள் தங்கள் வீடுகளில் இருந்தபடியே மொபைல் போன் மூலமாகவும் டிஎல்சிஐ சமர்ப்பிக்கலாம். அவர்கள் எஃப்ஏ முக அங்கீகார தொழில்நுட்பம் பயன்பாடுகளை பயன்படுத்த ஆதார் பேஸ் ஆர்டி ஆப் செயலி மற்றும் ஜீவன் பிரமான் ஆப் செயலி ஆகியவற்றை பதிவிறக்கம் செய்து இவற்றின் வாயிலாக சான்றிதழை புதுப்பித்துக் கொள்ளலாம். இபிஎஸ் ஓய்வூதியர் அல்லது சார்புடைய ஓய்வூதியர் இறந்துவிட்டால் அவரது உற்றார் உறவினர்கள் தேவையான ஆவணங்களுடன் பிபிஓஎன், வங்கி கணக்கு விவரங்கள், இறப்பு சான்றிதழை இணைத்து கடிதம் அல்லது மின்னஞ்சல் மூலம் இபிஎஃப் அலுவலகத்திற்கு rotrichy@epfindia.gov.in என்ற இணையதள முகவரியிலும் எழுத்துப்பூர்வமாகவும் தகவல்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் விவரங்களுக்கு www.epfindia.gov.in என்ற இணையதளத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உயிர்வாழ் சான்றிதழில் சமர்ப்பிப்பதில் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாற்றம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.